Hi viewers, நான் உங்க Amil. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நாம இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம்னா, கேரள மாநிலத்தில் நாளுக்கு நாள் பள்ளி கல்லூரிகளில் குற்ற செயல்கள் வந்து அதிகமாக நடந்துட்டு வருது. கடந்த ஜனவரி மாதம் ஒரு சம்பவம் நடந்து அதை பற்றி நம்ம சேனலில் கூட நம்ம பேசியிருந்தோம். அதாவது மிகிர் அகமது அப்படிங்கிற 10ஆம் கிளாஸ் படிக்கிற பையனை கூட படிக்கிற பசங்க அவன் கருப்பாக இருக்கான்னு சொல்லி அவனை அடித்து துன்புறுத்தி கேலி கிண்டல் செய்து பாத்ரூமுக்கு தரத்தனை இழுத்துட்டு போய் அவன் தலையை டாய்லெட்டில் முக்கி வச்சு கொடுமைப்படுத்தினாங்க. வீட்டுக்கு வந்த அந்த பையன் தன்னோட வீடு இருக்கக்கூடிய 26வது மாடியிலேருந்து குதிச்சு தற்கொலை பண்ணி இறந்துட்டான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரசு நர்சிங் கல்லூரியில் ஜூனியர் பசங்களை சீனியர் பசங்க பணம் கேட்டு மிரட்டி அடித்து துன்புறுத்தி ரேக்கிங் பண்ணி ஆடைகளை கழட்டி நிர்வாணமாக விட்டு கொடுமைப்படுத்தினாங்க. அந்த சம்பவம் இந்தியா முழுவதும் பெரிதளவில் பேசப்பட்டுச்சு. இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேரள மாநிலம் கோழிக்கோடு மாவட்டத்தில் தாமரச்சேரி அப்படிங்கிற பகுதியில் சகபாஸ் அப்படிங்கிற பையன் 10th படிச்சுட்டு வரான். அந்த பையனை டியூஷன் சென்டரில் வச்சு சக மாணவர்கள் அடித்து துன்புறுத்திருக்காங்க. அதாவது தற்காப்பு கலையில் பயன்படுத்தக்கூடிய நன்சக் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதை வச்சு தலையில் பலமாக அடிச்சிருக்காங்க. மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்த அந்த பையன் இன்னைக்கு இறந்துட்டான். அதாவது இந்த சம்பவத்தை பற்றி தான் இன்னைக்கு கேரளா முழுவதும் பரபரப்பாக எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கேரளா அசம்பிளிலையும் எதிர்கட்சிகள் வந்து இதை சம்பவத்தை தான் இன்னைக்கு பெருசாக பேசிட்டு இருக்காங்க. இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு டீட்டெயிலாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த மாதிரி உலகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான செய்தியை நீங்கள் நம்ம சேனல் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். கேரள மாநிலம் கோழிக்கோடு மாவட்டத்தில் உள்ள தாமரச்சேரி பகுதியை சேர்ந்த மாணவன் தான் முகமது சகபாஸ். இந்த பையன் 10th standard படிச்சு வரான். அங்கே இருக்கக்கூடிய முகமது அலி ஜவஹர் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் 10th standard படிச்சு வரான். இந்த பையன் அங்கே இருக்கக்கூடிய ட்ரிஸ் அப்படிங்கிற ஒரு பிரபலமான டியூஷன் சென்டரில் டியூஷன் படிச்சு வந்துட்டு இருக்கான். அதாவது 10th standard படிக்கிறான். அந்த டியூஷனில் பார்த்தீங்கன்னா 8th, 9th, 10th இந்த மாதிரி பசங்களுக்கு வந்து டியூஷன் சொல்லி கொடுக்குறாங்க. அங்கே நிறைய ஸ்கூலில் உள்ள பசங்க எல்லாமே படிச்சு வராங்க. ரொம்ப பிரபலமான டியூஷன் சென்டர் தான். சம்பவம் நடந்த பிப்ரவரி 23 மாலை 5 மணி அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த டியூஷன் சென்டரில் ஃபேர்வெல் ஃபங்க்ஷன் நடந்திருக்கு. அதாவது 10th படிக்கிற பசங்க, ஸோ கவர்மெண்ட் எக்ஸாம் வரப்போது, அதனால ஃபேர்வெல் ஃபங்க்ஷன் நடந்திருக்கு. ஸோ அதனால் அங்கே படிக்கக்கூடிய பல்வேறு பள்ளிகளை சேர்ந்த மாணவர்கள் வந்து வந்திருக்காங்க. ஸோ அன்றைக்கி பார்த்தீங்கன்னா முகமது சகபாஸ்க்கும் அங்கே படிக்கக்கூடிய government vocational higher secondary school பசங்களுக்கும் ஒரு சின்ன தகராறு நடந்திருக்கு. அதாவது சாப்பாடு பரிமாறும் போது இந்த தகராறு வந்து நடந்திருக்கு அப்படின்னு காவல்துறை தரப்பில் சொல்கிறாங்க. இந்த தகராறு அதிகமாகி ரெண்டு பேருக்கு இடையில கைகலப்பு நடந்திருக்கு. அதாவது அந்த 5 மாணவர்களும் முகமது சகபாஸை வந்து தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது தற்காப்பு கலையில் பயன்படுத்தக்கூடிய நன்சாக், நீங்கள் அந்த ஆயுதத்தை வந்து பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த வச்சு மண்டையில் பலமாக அடிச்சிருக்காங்க.
ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த டியூஷன் சென்டர் இருக்கக்கூடிய, அதாவது ஒரு வணிக வளாகத்தில் தான் அந்த டியூஷன் சென்டர் இருக்குது. அந்த வணிக வளாகத்தில் வந்து சகபாஸ் வந்து ஓடி போகிறான். இவனை துரத்தி துரத்தி தாக்குறாங்க. ஒரு கட்டத்தில் சகபாஸ் வந்து தன்னோட ஃப்ரெண்டு பைக்கில் ஏறி அங்கேருந்து தப்பிச்சு போகிறான். ஸோ தப்பிச்சு போகிற டைம்லேயே சகபாஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வாந்தி வந்திருக்கு, ரத்த வாந்தி எடுத்திருக்கான். ஸோ வீட்டுக்கு போகாமல் உடனே தன்னோட நண்பன் வீட்டில் போய் தூங்கியிருக்கான். தூங்கின கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவனால் தூங்க முடியலை, உடம்பு ரொம்ப டிஸ்டர்பாக இருந்திருக்கு, எல்லா இடமும் வலிக்க ஆரம்பிச்சிருக்கு. உடனே அங்கே இருக்கக்கூடிய தாமரச்சேரி ஒரு சுகாதார ஆரம்ப நிலையத்துக்கு வந்து அழைச்சிட்டு போய் அங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. அந்த டாக்டருக்கு வந்து இவனுக்கு எந்த அளவு அடிபட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து அவங்களால உணர முடியலை. ஏதோ நார்மலாக உடம்பு வலி போல் அதுக்கேற்ற மாதிரி இவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. பட் அங்கே இருக்க இருக்க இவனோட உடல்நிலை வந்து ரொம்ப மோசமான நிலைக்கு போயிட்டு உடனே அங்கிருந்து கோழிக்கோடு அரசு மருத்துவமனைக்கு அவனோட நண்பர்கள் எல்லாமே அழைச்சிட்டு போயிருக்காங்க. அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியுது, சகபாஸ் அவனோட தலையில வந்து அந்த நஞ்சக்கால அவங்க பலமாக அடிச்சிருக்காங்க. இதனால மண்டையில மூளையில வந்து பார்த்தீங்கன்னா ரத்த கசிவு உருவாயிருக்கு. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா சகபாஸ் வந்து ஹோமோ ஸ்டேஜுக்கு போயிருந்தான். ஒரு 3-4 நாட்களாக அங்கே தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்திருக்கான். ஃபைனலாக இறந்து போயிட்டான். அதாவது நஞ்சக்கால தாக்குனதுல சகபாஸோட தலைக்கு உள்பகுதியில் மூளையில பார்த்தீங்கன்னா ரத்த கசிவு உருவாகி பல இடங்கள்ல வந்து பெரிய அளவில் காயங்கள் உருவாயிருக்கு. இந்த சம்பவத்தை கேட்டு உடனே அங்கே கோழிக்கோடு கிராமப்புற காவல் கண்காணிப்பாளர் பைஜு வந்து சம்பவ இடத்துக்கு விரைந்து வராரு. விரைந்து வந்து அதாவது கவர்மெண்ட் வொகேஷனல் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கக்கூடிய அதாவது முகமது சகபாஸை தாக்குன அந்த 5 மாணவர்களையும் கைது செய்கிறாரு. கைது செஞ்சு இப்போ சிறார் நீதிமன்றம் இருக்கலாம், அங்கே வந்து ஆஜர்படுத்தியிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பசங்க நன்சக்கால அதாவது முகமது சகபாஸை பலமாக தாக்கியிருக்காங்க. தாக்குதலில் தான் அந்த பையன் தலையில் பலமாக அடிபட்டு இறந்துருக்கான். ஸோ சட்டத்துக்கு முன்னாடி நிப்பாட்டி இந்த பையன் அதாவது இந்த பசங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து தண்டனை வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா முகமது சகபாஸ் அவங்களோட அப்பா அதாவது பேட்டி எடுக்கிறாங்க. அவர் வந்து கதறி அழுறாரு, அவரால் பேசக்கூட முடியலை. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது இந்த வழக்கில் தொடர்புடைய அந்த 5 மாணவர்களும் பெரிய அளவு பேக்ரவுண்ட் உள்ளவங்க, அரசியல்வாதிகளோட சப்போர்ட் உள்ளவங்க, இன்னொன்று பணம், அதாவது பண வாய்ப்பு வசதி அதிகப்படைச்சவங்க. இதனால இந்த வழக்கில் வந்து அந்த பசங்க வந்து எப்படியா தப்பிச்சிருவாங்க, என் பையனுக்கு வந்து நீதி கிடைக்காது அப்படின்னு சொல்லி அழுறாரு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கேரள அசம்பிளியில் இந்த சம்பவத்தை பற்றி தான் இன்னைக்கு எதிர்கட்சியினர் வந்து குரல் கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம கேரளாவில் என்ன நடக்கு, அதாவது மாதத்துக்கு இதே மாதிரி 2-3 சம்பவம் நடந்துக்கிட்டே இருக்குது, காதால கேட்க முடியலை. ஸோ இதுக்கு கவர்மெண்ட் தான் காரணம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் அதிகமாக நடமாடுது, அதுக்கப்புறம் வீடியோ கேம், அதுக்கப்புறம் வெப் சீரியஸ், சினிமா, இதை பார்த்து தான் பசங்க கெட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அசலாக பார்த்தீங்கன்னா சினிமாவில் வரக்கூடிய காட்சிகள் எல்லாமே அதாவது செயற்கையான முறையில் உருவாக்கப்படுது அப்படிங்கிறது தெரியாமல் அந்த சம்பவத்தையும் இங்கே ரியலாக நடத்தி காட்டுறதுக்கு வந்து இப்போ உள்ள 2K kids பசங்க ஆசைப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் அவங்க முன்னாடி வைக்கிறாங்க. அதாவது சினிமாவில் வர மாதிரியே தான் இந்த பசங்க பண்ணுற சம்பவங்கள் எல்லாமே இருக்குது. அதில் வர மாதிரியே ரேக்கிங் பண்ணுறாங்க, அதில் வர மாதிரி பசங்களை அடிக்கிறாங்க, வைக்கிறாங்க. ஸோ இந்த அளவு ஒரு ஸ்கூல் படிக்கிற பசங்க, 10th standard படிக்கிற பசங்க இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், எந்த அளவுக்கு அவங்களோட மனநிலை வந்து இருந்திருக்குன்னு.
அதாவது ஒரு பசங்களை கோபத்தில் லைட்டாக அடிக்கிறது வேற, இந்த அளவுக்கு ஒரு ஆயுதத்தால் தாக்கி கொலை பண்ணுற அளவுக்கு துணிஞ்சிருக்காங்கன்னா அந்த பசங்களோட மனநிலை வந்து எப்படி இருந்திருக்கும் பாருங்க. கேரள மாநிலத்தில் கல்வித்துறை அமைச்சர் சிவன்குட்டி அவர் சமீபத்தில் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதாவது சம்மந்தப்பட்ட மாணவர்கள் கண்டிப்பாக தண்டிக்கப்படுவாங்க, இந்த வழக்கிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது, சட்டம் வந்து தன்னோட கடமையை செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு போராட்டத்தில் நிறைய பேர் ஈடுபட்டு இருக்காங்க. அதாவது அந்த மாணவனோட உறவினர்கள் வந்து சாலையில் போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. அதாவது இதுக்கு நீதி வேணும், யாரும் இதில் தப்பிக்கக்கூடாது, அரசியல் பலத்தை பயன்படுத்தி எந்த குற்றவாளியும் இதில் தப்பிக்கக்கூடாதுன்னு போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. நீங்கள் நியூஸில் பார்த்துருப்பீங்க. மக்கள் இந்த கண்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ உள்ள ஜென்ரேஷன் இந்த பசங்க 2K kids பார்த்தீங்கன்னா அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்னே நம்மளால் புரிஞ்சிக்க முடியல. எந்த அளவு இறங்கி பண்ணுறாங்க பாருங்களேன். ஸ்கூல் படிக்கிற பசங்களை இந்த மாதிரி ஒரு வன்முறையில் ஈடுபடுறாங்கன்னா இவங்க காலேஜ் போனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஈடுபடுவாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அதாவது பேரண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக பசங்களை வளர்க்கும் போதே எது நல்லது கெட்டது, எந்த மாதிரி மற்றவங்ககிட்ட நடந்துக்கணும், எப்படி யாருக்கு அதாவது யார்கிட்டையும் கோவப்படக்கூடாது, யாரையும் அடிக்கக்கூடாது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்லி வளர்க்கணும். அப்போ தான் அந்த மாதிரி வன்முறை சம்பவங்களை வந்து நம்மளால் குறைக்க முடியும். பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா முறையாக ஒரு கவுன்சிலிங் வந்து கொடுக்கணும். இதுக்கு வந்து கவர்மெண்ட் தான் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும். அதாவது ஏதோ சும்மா சண்டை போடுறது அடிக்கிறது வேறு, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் லெவலில் போய் கொலை பண்ணுற இதெல்லாம் நம்மளால் ஏற்றுக்கவே முடியாது. ஸோ மாணவர்களுக்கு வந்து முறையான கவுன்சிலிங்கை வந்து கொடுக்கணும். அதே நேரத்தில் சினிமா, வெப் சீரியஸ் இதில் வரக்கூடிய காட்சிகள், வன்முறை காட்சிகளை வந்து நம்ம கொஞ்சம் தடை பண்ணணும். அதுக்கு கவர்மெண்ட் வந்து ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா வன்முறை காட்சிகள் வந்து நாளுக்கு நாள் சினிமாவை விட வெப் சீரிஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகிட்டே போகுது. அதாவது வெப் சீரிஸில் வரக்கூடிய காட்சிகளை வந்து கண்ணால் பார்க்க முடியல, அந்த அளவுக்கு மோசமான காட்சிகள்லாம் இடம்பெறுது. அதனால் கவர்மெண்ட் தான் இதுக்கு ஒரு நல்ல நடவடிக்கை எடுக்கணும். ஓகே வேஸ், இந்த கண்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதை தடுக்கிறதுக்கு வேறு எதுவும் வழி இருக்கா? உங்களோட கருத்து என்ன? கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணேன். Take care, bye.